நல்ல டிசைனாக இருக்குது இதில் பார்க்கும்போது. இந்த பங்கருக்குள்ள, இதுக்குள்ள ஒரு பங்கர் இருக்குது. ஸோ இந்த பங்கருக்குள்ள வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் mullaitheevu காட்டு பகுதிக்குள்ளே நிற்கிறோம். காட்டுக்குள்ளேருந்து நிறைய வீடியோ உங்களுக்காக நான் காட்சிப்படுத்தியிருக்கிறேன். சில மர்மமான விடயங்கள்லாம் எடுத்து காட்சிப்படுத்தியிருக்கேன். இன்றைக்கு அதெல்லாம் தாண்டி ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யாருமே எடுத்து காட்டாத ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல அப்படி என்ன marmam இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் காட்டுக்குள்ளே வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பயங்கர கடுமையான முள் கொண்ட மரங்கள்லாம் தாண்டி தானே உள்ளே போகணும் நாங்கள்.
ஓகே, இது வழியால் தான் போகணும். இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்த நான் முதல்ல பார்த்துட்டு வந்துட்டேன். பிறகு அந்த பாதையை காட்டுறதுக்காக ஒருக்கா போய் கொண்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழிகள் மாதிரியான இடங்கள்லாம் காணப்படுறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடம் கொஞ்சம் வெட்ட வெளியாக இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், ஏதோ ஒரு மரம் முறிஞ்சு விழுந்து கிடக்குன்னு நினைக்கிறேன். முருகல் அடைந்த ஒரு மரம் உண்டு. இதுக்குள்ளே ஒரு பங்கர் இருக்குது. இந்த இடத்துல சின்னதாக குழி ஒன்று வெட்டியிருக்கிறாங்க. இது மக்கள் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாதை இருக்குது. ஆனால் யாரும் போனதாக தெரியல. இந்த இடத்துல ஒரு பெரிய பங்கர் ஒன்று இருக்குது. வாவ், இந்த பங்கரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே ஒரு செருப்பு ஒன்று கிடக்கு பாருங்க. ஓகே, இப்போ இந்த பங்கருக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. வாவ், குட்டிங்க குட்டி. ஓகே, இதுக்குள்ளே நாங்கள் போய் பார்ப்போம். இங்கே ரெண்டு பக்கம் சீமந்தாலே கட்டியிருக்குது. இது ஒரு நிலக்கீழ் பங்கர்ன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அந்த இடம் மூடப்பட்டிருக்குது. இங்கே பாருங்க, இது அப்படியே போகலாம் போல் இந்த இடம். ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே திரும்பி போய் பார்ப்போம் உங்கால. வாவ், இங்கே பாருங்க எப்படி இருக்கு.
இதுக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பெரிய கிடங்கு மாதிரி இருக்குது. ஆனால் நிலக்கீழ் இங்கே பாருங்க, இந்த என்னோட வந்து நாய் நிற்கிறார். ஸோ அவர் அங்கால ஒரு புறம் இருக்குது. இந்த நிலத்துக்கு கீழே தான் இது இருக்குது. நாங்களும் இதில் இறங்கி போய் பார்ப்போம். வா, பாருங்க எப்படி இருக்குண்டு. ஆனால் நல்ல இரும்பு கம்பியெல்லாம் அப்படி இருக்குது. இது ஒரு வித்தியாசமான இரும்பாக இருக்குது, ஃப்ளாட்டாக. இங்கே பாருங்க, அப்படி இருக்குது. இந்த இடம் நல்ல பெரிய நடுவில் ஒரு மரமும் வளர்ந்துருக்குது. இதுலேருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவ்வளவு பள்ளத்தில் இருக்குதுண்டு. இங்கே இதில் இது வரும்பா. இப்போ நாங்கள் இதிலிருந்து இன்னொரு பாதை மாதிரி ஒன்று போகுது, அதுக்குள்ளே போக போகிறோம். இங்கே பாருங்க அப்படி இருக்கு. ஓகே, இந்த பங்கர் ஒரு பக்கம் இருந்து மற்ற பக்கம் வந்துட்டோம் நாங்கள். இப்போ மேலே இருந்து ஒருக்கா பார்த்தோம்னா அப்படி இருக்கும். நிலத்துக்கு கீழே. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலத்துக்கு கீழே இருந்த ஒரு பங்கருக்குள்ளே இருந்தால் நாங்கள் இப்போ காணொலியை காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த இடம் வந்து ஒரு புதுமையாக இருக்குது. இந்த இடம் நிறைய நாங்கள் பங்கர்கள் எடுத்து காட்சிப்படுத்தியிருப்போம். ஆனால் இன்றைக்கு இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே வந்து டேர்ன் பண்ணலாம். இங்கே பாருங்க, இப்படி இங்கால டேர்ன் பண்ணி போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் இதிலிருந்து இதண்ட தொடர்ச்சி அங்கால ஒரு இடம் இருக்குது, அதை போய் பார்க்கலாம். இங்கே இருக்கிற இந்த மரங்கள்லாம் பார்த்தா இங்கே பாருங்க எப்படி முருகல் அடைந்து போயிருக்குது மரம் உண்டு. வாவ், நல்ல டிசைனாக இருக்குது இதை பார்க்கும்போது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது அந்த மரம், சூப்பர். காட்டுக்கோழி ஏதோ ஒன்று கத்தி கொண்டு இருக்குது அங்கால. இந்த நாயோட தான் நான் வந்தேன். இவர் தான் எனக்கு வழிகாட்டியும் பாதுகாப்பும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கோப்பையெல்லாம் கிடக்கு. ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே போய் பார்க்கலாம் தொடர்ந்து. குட்டி போகணும் கூட. ஓகே, இப்போ நாங்கள் இதுக்குள்ளே போகலாம். வாவ், இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் இதுலேயும் ஒரு பெரிய பங்கர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சரி, இதுக்குள்ளேயே ஒரு பங்கர் இருக்குது. ஸோ இந்த பங்கருக்குள்ளே நாங்கள் எங்களால் போக முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணுவோம் கொஞ்சம் உள்ள. இது அப்படியே நிலத்துக்கு கீழே போய் கொண்டிருக்குது. ஓகே, லைட்டை போடுவோம். மண்ணெல்லாம் மூடிட்டு இருந்த இடம். இதனுடைய தொடர்ச்சி அங்கால போய் பார்க்கக்கூடிய இடம். இதெல்லாம் முடிஞ்சிட்டு விடிஞ்சு. ஓகே மக்களே, இப்போ என்னென்னா நாங்கள் இந்த காட்டுக்குள்ளே வந்து தனியாக அப்படி பார்த்து கொண்டு இருக்கும் போது இதில் ஒரு மர்மமான ஒரு விஷயம் உண்டை கண்டுட்டேன். ஸோ அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். மடுப்பனை இருக்குது. ஓகே, என்ன அந்த மர்மமான விஷயம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, ஓகே, இதில் வந்து ஒரு kallarai ஒன்று இருக்குது இந்த இடத்துல. ஸோ இந்த kallarai கிட்ட தானே போக போகிறோம். ஒரு தரம் இல்லை, பயமாகவும் இருக்குது. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். இல்லை, இந்த kallarai இருக்கிறதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரக்கட்டை ஒன்று கிடக்கு. அந்த கட்டையில் ஒரு பச்சை நிற கட்டையில் ஏதோ ஒரு கயிறு ஒன்று கட்டி கிடக்கு. சரி, அடுத்து அப்படியே கொஞ்சம் அங்கால போய் பார்த்தோம்னா, வா, சரி பாருங்க, காட்டுக்குள்ளே நடு காட்டுக்குள்ளே நல்ல பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு kallarai ஒன்று இருக்குது. உண்மையிலே இது யாரோ ஒரு பெரிய ஒருத்தரோட புதைய குழியாகத்தான் இருக்கணும், அதாவது கல்லறையாகத்தான் இருக்கணும். ஸோ இதில் எங்கேயும் பேர் எதுவும் எழுதியிருக்கான்னு தெரியலை. அதை ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குண்டு. நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க அந்த இடத்த. இங்கே பாருங்கள், இதில் இந்த கற்கள் எல்லாம். இதில் எங்கேயாவது பேர் எழுதியிருக்கலாமான்னு பார்த்தா பேர்கள் ஒன்றும் இல்லை. யாராக இருக்கும்? இதில் ஒரு பகுதி உடைச்சியும் இருக்குது. இதில் எல்லாம் டிசைன் எல்லாம் போட்டுக்கிறேன். ஒரே மர்மமாக இருக்குது. என்னடாப்பா காட்டுக்குள்ளே இப்படி ஒரு kallarai ஏன் இது வெளிப்படாமல் இருக்குது? இல்லாட்டி யாருடையது?
இதில் பார்த்தா இந்த மரத்துலேயும் அதே மாதிரி ஒரு பட்டி ஒன்று கட்டி கிடக்கு. ஓகே மக்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய kallarai ஒன்று இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே இது யாருடையதுன்னு இது வரைக்கும் நானும் சுற்றி முற்றி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எங்கேயுமே எந்த பேரும் இது எழுதி இல்லை. தான் ஒருக்கா பார்க்கலான்னு ட்ரை பண்ணுறேன். இதுக்குள்ளே ஏதாவது பேர்கள் இப்படி ஒன்றும் இல்லை. இதில் இந்த பக்கம் எதுவும் பேர் தெரிகிற மாதிரி இல்லை. முன்னுக்கு தான் எழுதியிருக்கணும், அதுலேயும் இல்லை. சரி, இங்கால ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுக்குள்ளேயும் எந்த பெயர்களும் எழுதிப்படலை. இருந்தது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் முன்பக்கம் இதில் எது முகப்பு எது பின்பக்கம் என்ன ஒன்றும் தெரியலை. ரெண்டு பக்கமும் சமச்சீராக கட்டியிருக்கிறாங்க. பேர்கள் ஏதாச்சும் எழுதப்பட்டிருக்குமான்னு சொல்லி ட்ரை பண்ணோம். எங்கேயுமே அந்த பேர்கள் இதில் இல்லை. சுற்றி முற்றி காடு தான். இங்கே.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மரத்துலேருந்து எடுத்துக்கொண்டிருக்கேன். பாருங்கள், அந்த மரத்துக்கு கீழே நீங்கள் அந்த கல்லறையை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இப்போ மேலேருந்து நாங்கள் எடுத்து காட்டுறோம் இதை. ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதில் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் பங்கரை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே இந்த இடத்துலையும் இப்படி வெட்டி கிடக்கு. ஸோ இந்த இடத்துல மரம் வெட்டப்பட்டிருக்குதா அல்லது ஏதாவது தானாக இயற்கையாகவே மரம் முறிஞ்சு விழுந்திருக்கான்னு தெரியல. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல அதெல்லாம் பார்க்கலாம். முறிஞ்சு விழுந்திருக்கு. இந்த இடத்துல முறிஞ்சு விழுந்திருக்கு. இங்கே இதுக்குள்ளேயே பங்கர். இதோ பாருங்க, அந்த இடத்துல பங்கர் இருக்குது. இது வழியாலையும் போகக்கூடிய மாதிரி தான் இருக்கு, பார்ப்போம். ஓகே மக்களை, இப்போ நாங்கள் வந்த பாதையினூடாக போகலாம். திசை மாறிட்டா அப்புறம் பைக் எந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கேன்னு தெரியும்.
பாருங்க எப்படி இருக்குன்னு. ரோடம்மா, ரோடு மாறிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். இதுவும் அப்படியே போய் கொண்டே இருக்கு. எங்கே போகுதுன்னு தெரியல. பட. வழிகாட்டி குட்டிப்பா, எங்கே போகிறது? ஓகே, இது அந்த பங்கர் தொடர்ச்சி.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த kallarai ஒரு காட்டு பகுதிக்குள்ளே இதை நான் எதேச்சா வந்து கண்டுபிடிச்சது தான். நிறைய விஷயங்களை நாங்கள் இப்படி காட்டி கொண்டு வரோம். தொடர்ந்து நிறைய பங்கர்கள் எடுத்து காட்டியிருந்தோம், நிறைய விடுபட்ட முகாம்கள், அடுத்தது ஏற்கனவே இயக்கம் இருந்த இடங்கள், இப்படி சில இடங்கள் எடுத்து காட்டி கொண்டிருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு இந்த கல்லறையை வந்து காட்டக்கூடியதாக இருந்தது. இதன் உண்மையான நிலவரம் இதில் எந்த ஒரு எழுத்து பதிவு எதுவுமே இல்லை. ஆனால் இந்த கல்லறை இந்த அமைப்பை பார்த்தா நிச்சயமாக இது கட்டாயம் யாரோ ஒரு பெரிய ஒருத்தருடைய கல்லறையாக இருக்கணும். இங்கே பிறகுக்கு வந்த ஒரு ஐயாவோட நான் கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டால், இது வந்து ஒரு போராளியிட kallarai என்று சொல்லியிருந்தார். ஆனால் அவருக்கு முழு தகவலும் தெரியலை. அப்போ அதால் நான் முழுமையான விஷயங்களை நானும் உங்களுக்கு சொல்லலை. இது ஓகே, இவர் தான் எனக்கு பாதையெல்லாம் காட்டி கொண்டு வந்தார். ஸோ இதுலேருந்து இந்த குடியிருப்புக்கு போகிறதுக்கு மட்டும் ஒரு 2 கிலோமீட்டர் காட்டுலேருந்து நாங்கள் அங்கே போகணும். அப்போ இந்த நாய் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணார் எங்களுக்கு. அடுத்த